பரிதலைத்து அண்ணன் தண்ணி இல்லாமல், அண்ணன் தண்ணி இல்லாமல் வாராரே யாரோ. 400 கிராமத்துக்கும் நாட்டாம அவர்தான்.
அவர்தான் ஐயா.
ஏன்னா செடி கிடையாதான் தான் நாட்டாம.
ஆமா.
அந்த செடி கிடையாததுக்கு என்ன ஒத்தைக்கு ஒரு மக, அதாவது செடி கிடையாததுக்கு ஒத்தைக்கு ஒரு மக என்று சொல்லி என்ன செடிக்கலையார் மன்னவன் என்ன என்ன செய்துவார்?
என்ன என்னய்யா? ஆமா. ஆமையா.
கிடையாத வம்சத்தீர ஒரு வாணியா கொப்பரையில் பொங்கியதோ அந்த கொப்பரை சோத்தத்தானே மாட்டு வண்டி தூக்கி கொண்டு எங்க எங்க வாரோ, எங்க எங்க வாரோ, சோகமான சோகம். அதாவது ஏன்னா அதாவது இந்த வன்னியராஜா கதை படிக்கக்கூடிய வேளையில் நீங்க போடக்கூடிய காணிக்கையானது 9 நவகிரகத்துக்கும் நீங்க போடக்கூடிய காணிக்கைக்கு சமம்.
என்னய்யா? என்ன என்ன? ஆமா.
அது மட்டுமல்ல, என்ன குழந்தை வரம் வேண்டி இருக்கவங்க இந்த வருஷம் நீங்க காணிக்கை போட்டீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு குழந்தை தான்.
வேற என்ன? என்னய்யா? என்ன? ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா அது மட்டுமல்ல, உங்களுக்கு நினைத்த காரியத்தை இந்த 7 வன்னியரும் நினைச்சபடி தீர்த்து வைப்பார்.
ஓ, வேற என்ன? ஆமா. ஆமையா.
பாலோடு பௌஷோடு உங்களை வாழ வைப்பார்.
ஆமா. அப்படி என்ன?
அதனால நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு காணிக்கையும் என்ன இந்த வன்னியராஜாவுடைய கதையை பாடிக்கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் நீங்க போடக்கூடிய காணிக்கையானது 9 நவகிரகத்துக்கும் சமம்.
என்னய்யா? ஓ, ஆமா. என்னய்யா? சமந்தான் ஐயா.
ஆமா, என்ன உங்களுக்கு எந்த கிரகம் பிரிச்சாலும் சரி, அத்தனை கிரகத்தையும் மாற்றி கொடுக்கிறது இந்த வன்னியராஜா.
ஆமா. என்ன? என்ன? யாரு? ஆமா.
என்ன இந்த வன்னியராஜா மாற்றி கொடுப்பார் என்று அப்படி சொல்லக்கூடிய வேளையில் என்னை 7 தலைவர் வரக்கூடிய வேளையில் என்னை எங்க வராங்க தெரியுமா?
என்ன? ஆமா. என்னய்யா? ஆமா. என்னய்யா?
அப்படியே கொப்பரை தோட்ட பக்கம் வரும்பொழுது என்ன சோறை பொங்கி கொண்டு வராங்க சுட சுட.
ஆமா. என்ன? ஆமையா.
என்ன இந்த சிதம்பரம் வன்னியனை பார்த்து என்ன செடி கிடையாதுன்னு கூப்பிட்டு கேட்காரு, எப்பா நீங்க சாப்பிடாம வரீங்களே என் வீட்டுல என்று சொல்லும் பொழுது எனக்கு மனசு கேட்கலப்பா.
என்ன? என்ன? என்ன சொல்றாரு? ஆமா. என்ன? என்னய்யா? ஆமாப்பா.
உங்க அண்ணன் தம்பி 7 பேர்த்தையும் பார்க்கும் பொழுது என் அங்கமெல்லாம் பழுதப்பா.
என்ன என்ன பண்றதப்பா?
நீங்க ஒத்தைக்கு உரிமையா எடுத்த நகையை என்கிட்ட ஒப்படைச்சீங்கப்பா.
ஆமா. ஆமா.
அதனால நீ சாப்பிடாம போக வேண்டாம்பா என்று சொல்லும் பொழுது அப்பதான் மூத்த வன்னியன் சிதம்பரம் வன்னியன் சொல்லுதான், நாங்க களவு செய்த வீட்டுல கை நனைக்க மாட்டோம்.
என்ன? போக வேண்டாம் சாமி. என்ன என்ன சொல்றாரு? ஆமா.
என்ன அதனால நீங்க கொண்டு வந்த சோத்தை எல்லாமே என்ன இந்த தோட்டத்துல தட்டுங்க என்று சொல்லும் பொழுது என்ன கொப்பரை தோட்டத்தை தட்டியதுனால்தான் அதுக்குதான் இன்னைக்கும் கொப்பரை தோப்பு.
ஓ என்னய்யா என்னய்யா? ஆமா. என்னய்யா? ஆமா. என்ன? ஆமையா.
என்ன நீங்க பாத்துருக்கீங்களா?
என்ன? ஆமா.
இந்த ஊருக்கு பக்கத்துல கொப்பரை தோப்பு இருக்கா?
இருக்கு இருக்கு.
அந்த கொப்பரை தோப்புல கொண்டு வந்த சோத்தை எல்லாம் தட்டி விட்டு 21 பச்சடி வகை கறிகளையும் தட்டி விட்டு செடிக்கையால செடிக்க விழுந்தது போலாகவே அவர் நாட்டுக்கு திரும்பி போறார்.
என்னய்யா? ஆமா ஆமா. என்ன? ஆமா. ஆமையா.
அவர் போகக்கூடிய வேளைகள் இந்த 7 வன்னியர்களும் என்ன பசி மயக்கத்தால என்ன அங்க இருந்து என்ன எங்க வராங்க தெரியுமா?
என்னையோ என்ன சுவாமி? ஆமா. என்ன என்னய்யா?
7 வன்னியர்களும்
ஆமோ.
7 வன்னியர்களும் எங்க வராங்க தெரியுமா?
என்ன என்னய்யா?
7 வன்னியர்களும் அப்படியே கால்நடையாக எங்க எங்க வராங்க தெரியுமா?
ஆமா. எங்கய்யோ?
என்ன அண்ணன் தம்பி பசியோட மயக்கத்தா என்ன எத்தோட யாரு நல்ல வன்னியர் வரக்கூடிய வேலையில யாரு நல்ல என்று சொல்லி சிதம்பரமா சிதம்பரம் வன்னியார் சீர்காழி வன்னியார் முத்து நல்ல வன்னியார் பவள நல்ல வன்னியார் மாதாண்ட வன்னியார் எங்க எங்க வருவார் என்ன என்ன செய்வார்? யாரு நல்லா வன்னியார் நல்ல வன்னியாரோ என்ன என்ன செய்வாரோ? நல்ல வன்னியரோ வன்னிய ராஜாக்களோ இந்த நல்ல இடமதியில வெள்ளி மலை சாரலில வெள்ளி மலை சாரலில எந்த தூக்கம் அடைப்பார்.
இந்த யாரு நல்ல வன்னியா வந்து இருக்கக்கூடிய வேலையில நம்ம மாமியார வேணும், என்ன தானே வன்னிய ஏ மாமியார வேணும், ஏ சிதம்பரம் வன்னியன் மாமியார வேணும், மாமி சாப்பிடணும்.
ஆமா.
என்ன என்ன சொல்லி கொடுத்தாரு தெரியுமா?
என்ன என்னய்யா?
எப்பா, அதாவது அவருடைய அம்மா கேட்டது யாரில் ஒரு பிள்ளையை தானேன்னு சொல்லி கேட்டார்.
ஓ, என்ன என்ன? ஆமா.
ஆனா கேட்கக்கூடிய வேளையில் எனக்கு இவ்வளவு வருஷமா பிள்ளை இல்லையே என்று சொல்லி எத்தனை பிள்ளை தந்தாலும் உன்னுடைய இடத்துக்கு தான், எனக்கு கிடையாது என்று சொல்லி அவன் அம்மா அன்னைக்கு பூர்ணவல்லி கேட்டு வளர்த்தாலதான் என இன்னைக்கு 7 பேர்களும் இந்த பாடாலிங்க வாசலில் என்ன இந்த பாடாலிங்க வாசல்ல வெள்ளிமலை சாரல்ல வந்து இருக்கக்கூடிய வேளையில இதை என்னால எண்ணத்தை எண்ணிக்கொண்டு இந்த தலவமான இந்த பாடாலிங்க ஐயனார்ட்ட சொல்லும் பொழுது இந்த பாடாலிங்க ஐயனாரு அதை அறிந்து தெரிந்து இனிமே எப்படி வாராங்க தெரியுமா?
என்ன என்னய்யா? ஆமா. என்ன? ஆமா, கிடையாதப்பா. ஆமா ஆமா. ஓ, என்னய்யா? ஆமா. ஓ, ஆமா ஆமா. என்னய்யா? ஆமா. என்னய்யா? என்ன? ஆமா. எப்படி?
என்ன அண்ணன் தம்பி ஆளுவே இடத்தில மான்வேட்ட ஆடுவார், மான்கறிய சாப்பிடத்தான் எதிர்பார்த்து இருக்கும் போது மூத்த நல்ல வன்னியன், அந்த சிதம்பரம் வன்னிய பூபாரி வன்னிய, முத்து நல்ல வன்னியன், முத்து நல்ல வன்னியம்மா
<laughs>
முத்து நல்ல வன்னியம்மா மானத்தான் மொழிதான் ஊட்டிய தந்திருவான், மானத்தான் பிடித்தருவா, தான் சாப்பிடுவேன் எதிர்பார்த்து இருக்கும் போது பாடலிங்க ஐயனார் பன்றி போல வடிவம் போல, பன்றி போல வடிவம் போல என்னால பருவம்.
பன்றி போல வடிவம் கொண்டு பாடலிங்க ஐயனார் சிதம்பரம் வன்னியமண்ணா வரக்கூடிய வேலையில பன்றிய கண்டிட்டாரே, பன்றிய கண்டிட்டார். சிதம்பரம் வன்னிய, சிதம்பரம் வன்னியண்ணா பன்னிய தங்க அந்த போது மானை சாப்பிடணும்.
ஆமா.
மானை வச்சுட்டு நம்ம ஏழு பேத்துக்கும் பன்னி தான் லாபம்.
ஆமா, சாப்பாடு. ஆமா.
என்ன பன்னியை பிடிச்சோம்னா நம்ம ஏழு பேத்துக்கும் வயிற்றுக்கும் இருக்கும்.
ஆமா. ஆமா. என்ன?
அதனால இந்த மான் கறி வச்சுட்டு பன்னியை தான் நம்ம வேட்டையாடணும் என்று சொல்லி என்ன வெள்ளி மலை சாரல்ல என்ன நடக்கு தெரியுமா?
இல்லையா? ஆமா. ஆமா. இல்லையா? என்ன?
என்ன வெள்ளி மாலை சாரலில என்று சொல்லி அத்தனை பேருக்கு அபயம் அபயம் என்று வந்த பண்ணி என்ன சாஸ்தாவுடைய வாசல்ல வந்து என்ன சாஸ்தாவுடைய உள்ள வந்த உடனே அப்படியே பாடாலிங்க ஐயனாவா மாறிட்டு.
ஆமா. ஆமா. சரி.
என்ன இந்த பன்னி பாடாலிங்க ஐயனா மாறின பொழுது, ஆஹா, இவ்வளவு நேரமும் பன்னியா இருந்தது, இப்ப பன்னியா இருந்தது சாஸ்தாவா மாறிட்டேன்.
என்ன? ஆமா. என்ன? என்ன? ஆமா.
அப்ப யார் வந்து அறிய வேண்டும் என்று இந்த ஏழு மூத்தவனையும் சிரமவனையும் கேட்கும்போது, எப்பா பன்னி சுரூபத்துல வந்தது நான் தான், அதனால உங்களுக்கு மாமிசம் சாப்பிடணும்னா என்னுடைய வலது தொடையில தொடைய வச்சு தரேன், நீங்க சாப்பிடுங்கப்பா என்று சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் அப்ப பாடாலிங்க வாசலில் மகாலிங்க வாசலில் 7 பேரும் மண் போட்டு நின்று ஏ மன்னவா என்று சொல்லி 7 பேர்களும் மண்டி போட்டு நாங்க எங்க மாண்டாலும் எங்களுக்கு இந்த பாடப்பிள்ளை ஐயனாருடைய வாசலில் எங்க 7 பேர்த்துக்கும் நிறைய வேணும்.
என்ன? ஆமா. என்னையா? ஓ. ஆமா. என்னய்யா? ஆமா, சாப்பிடுங்கப்பா, சாப்பிடுங்கப்பா. என்ன என்னய்யா? ஆமா ஆமா ஓ ஆமா என்னய்யா? என்ன என்ன என்னய்யா? என்ன வேணும்னா
அப்படி நிறைய தருவேன்னு சொன்னா நான் உங்களுடைய வாசல்ல இருக்கேன் என்று சொல்லும் பொழுது ஆட்டம் என்று சம்மதித்து என்ன 7 பேர்களும் அன்னைக்கு இந்த தவமானம் கொடுத்து வரத்தால பிறந்த குழந்தைகள்
என்ன என்ன? ஆமா என்னய்யா? ஆமா என்ன என்னய்யா? என்ன? ஆமா என்ன?
என்னைக்கு இந்த பாடப்பிள்ளை ஐயனாருடைய வாசலில் காவல் தெய்வம் வன்னிய ராஜாவா என்ன 7 பேர் வந்திருக்காங்க.
ஆமா என்னய்யா? ஏய், அமர்ந்திருக்காங்க.
ஏன்னா இப்படி இருக்கக்கூடிய வேலைகள் 7 வன்னியர்களும் ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய வேலைகள் என்ன நடக்கு தெரியுமா?
என்ன என்னய்யா? என்ன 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 என்னய்யா? என்ன?
இப்ப மண்டி போட்டு ஐயன் முன்னால நிற்கும் பொழுது ஐயன் பார்த்தாரு, எப்பா நீங்க எங்க மாண்டாலும் உங்களுக்கு சாவு உங்க கையால தான், வேற யார் கையாலையும் கிடையாது என்று சொல்லும் பொழுது அப்பதான் 7 பேர்களும் நாம இனிமே இங்க இருக்கக்கூடாது என்று சொல்லி என்ன வெள்ளிமலை சாரல்ல வந்து 7 பேர்களும் என்ன செய்யறாங்க தெரியுமா?
ஆமா என்ன? ஓ என்னய்யா? ஆமா என்னப்பா? ஆமா என்ன என்னய்யா? என்ன? ஆமா என்ன? ஆமா என்னய்யா? என்ன
மூத்தவன் சிதம்பரம் இடத்துல வந்து அந்த பரப்பு போடும் பொழுது 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த சாசா இந்த கோயிலுக்கு என்ன வலது பக்கத்துல என்ன
என்னய்யா? ஆமா என்னய்யா? ஆமா என்ன
வேப்ப மரத்து அடியில சாசா வந்து அமர்ந்திருப்பாரு.
என்னய்யா? சரி என்ன
உங்களுக்கு அந்த சாசாவுக்கு பின்னால
என்னய்யா?
வலது பக்கம் தானே, வலது பக்கத்துல ஒரு சின்ன தொண்டு இருக்கும்.
என்னய்யா? ஆமா என்ன என்ன?
அது வெளியே உங்களுக்கு மது மாமிசம் பாழப்பெல்லாம் அது வெளியே வந்துதான் உங்களுக்கு போட்டு 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வேண்டாம், அதுக்கு முன்னால கேட்கக்கூடாது என்று சொல்லி இந்த பாடாளிய ஐயனாரு அன்னைக்கே வரத்தை வாங்கி என்ன கையில வைத்து கொண்டுதான் இன்னைக்கும் பாருங்க 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் என்ன இந்த சாசாவுக்கு படப்பு உண்டு.
ஆமா ஒரு மாதிரி என்ன ஓயாம கேட்கக்கூடாது. ஆமா ஆமு என்ன என்னய்யா? ஆமா என்ன? ஆமா ஓ என்னய்யா? ஆமா
என்ன சாசாவுடைய வாசலில் 7 வன்னியனுக்கும் படப்பு போட்டு தீவாரணம் நடக்கும்.
என்னய்யா? ஆமா ஆமா என்ன என்னய்யா?
அந்த ஒரு நொடி இந்த பாடாலிங்க ஐயனாரு என்ன வடபக்கத்துல வேப்ப மரத்தை கொலுவிருப்பார்.
ஓ ஆமா ஆமையா.
என்ன இப்படி இருக்கக்கூடிய வேலைகள்
என்ன
என்ன அதாவது பார்க்கணும்.
ஆமா.
3.75 நாழிகை கழித்த உடனே சாஸ்தா கோயிலுக்கு வருவார் என்று சொல்லி என்ன 3.75 நாழிகை கழித்ததானா இந்த சாஸ்தா கோயிலுக்கு வந்துடுவார்.
வந்துருவப்பா. ஆமா. என்னையா? ஆமா. ஆமா.
3.75 நாழிகை வரைக்கும் தான் 7 வன்னியனுக்கும் டயம் என்று சொல்லி வரத்தை கொடுத்த பொழுது ஆட்டம் என்று சம்மதித்து இந்த சிதம்பர வன்னிய, சீர்காழி வன்னிய, முத்து வன்னிய, பவள வன்னிய, என மாணிக்க வன்னிய, வெளிவாழ் வன்னிய, பவள வன்னிய என 7 வன்னியர்களும் எங்க வராங்க தெரியுமா?
என்ன? ஆமா. ஆமா. ஆமையா. என்னையோ? ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையோ. ஆமா. ஆமா. ஆமையோ. எங்கையோ?
என்ன 7 வன்னியர்களும் சாஸ்தாவற்ற வரத்தை வாங்கி கொண்டு என்ன வெள்ளி மலை சாரலி மலை சாரலி ஏழு நல்ல வன்னியரோ வன்னியர்கள் ஏழு பேரோ
என்ன? என்ன? ஆமா. ஐயா.
சொல்லக்கூடிய வேளையில் என்னை எல்லாத்துக்கும் இளைய வந்தான் ஒரு வன்னியரும் குட்டி வன்னியரும் கையில் இருப்பார், கையில் பார்த்தானே சிதம்பரம் சிதம்பரம் வன்னியெல்லாம் தங்கை எல்லாம் ஊரதியில ஊரை விட்டு வந்து விட்டோம், தமையனையும் இழந்து விட்டோம்.
ஆமா.
அதனால நாமத்தான் உயிரோடு இருக்க வேண்டாம். உறவால உருவாரா உறவால கைதெடுத்து உறவால கைத்தெடுத்து அவன் குத்தும் போது நல்ல மைந்துட்டாரே. அவருக்கு பின்னாலே திருமலை வன்னியனும் சீர்காழி வன்னியன்னா ஆண்டு நல்ல மறைந்துட்டானே. முத்து நல்லா வன்னியனா, பவள நல்லா வன்னியனோ, யாரு நல்லா வன்னியனோ, ஆண்டு நல்லா மறைந்துட்டாரே. ஆண்டு நல்லா மறைந்த போது எல்லாத்துக்கும் இளையவனிய நீ என்ன ஆண்டு நல்லா மறைந்தானே. ஆண்டு நல்லா மறைந்த போது எல்லாரும் மறையும் போது மக்கள் அமரைங்கோ.
இடத்தெல்லாம் வாழ வேணும். பாடலிங்க வாசலில சொல்லக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அமர வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் கேட்டுக்கொண்டார். எப்படி ஏன்னா எல்லாரும் அப்படியே அமர்ந்துருங்க. என்ன எல்லாரும் அமருங்க. அம்மாளே அண்ணம்மாளு அமையம்மா அண்ணம்மாளு அமையம்மாளே அடித்தாரே அடியோ அண்ணம்மாள் அடித்தாரே அடியோ அடித்தாரே அடியதோ அண்ணம்மாள் சமயம்மாளே என்று சொல்லி அடித்த போது இந்த வன்னிசி பெண்ணவளோ அவளுடைய ஆவிதானே, அவளோட ஆவிதானே அக்கா ஒரு அடிக்கூதையா ஆவிதானே, அவளுடைய ஆவிதானே அக்கா ஒரு அடிக்கூதையா. அடித்தாரே அடியதோ, அடித்தாரே அடியதோ, அந்த மாநகமும் ஐயகமும் இடி இடி. மேலை இசை கலைஞர்கள் ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியாளர்கள் அழைக்கிறார்கள். மேலை இசை கலைஞர்கள் ஆலயத்துக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியாளர்கள் அழைக்கிறார்கள். என மேலை இசை கலைஞர்கள் சாமி படுகளை இழந்து இருப்பதனால மேலை இசை கலைஞர்கள் நீங்க சீக்கிரம் ஆலயத்துக்கு முன்னால வருமாறு உங்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். என்ன அண்ணம்மா தமையம்மா ஒன்றாக பிறக்கலையோ, ஒன்றாக பிறக்கலையோ, ஓட்டின்பால் உன்னதையோ, ஒன்றாக போட்டின்மார் ஒன்னல ஏ அண்ணனே வன்னியனே, ஏ அண்ணனே வன்னியனே என்று சொல்லி அழுவார். அண்ணனே வன்னியனே, அண்ணனே வன்னியன் என்று சொல்லி அழுகுவார். முத்து போல கண்ணீரை தான், அவ முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் சுவாரேதான். முத்து போல கண்ணீரை அவ பவளம் போல் கண்ணீரை தான், அவ பவளம் போல் கண்ணீரை தான், என பக்கமெல்லாம் சுவாரேதான். ஏழு பேரும் ஒன்றாக, ஏழு பேரும் ஒன்றாக இன்பமுடன் பிறந்தீர்களே. என்ன என்று சொல்லி தங்கச்சி அழுது புலம்பி அப்படியே அவ அடித்த அடியானது அவ ஈரக்குலையெல்லாம் காந்தது. அவ ஈரக்குலையெல்லாம் காந்தி தங்கச்சி வன்னிச்சி பெண்ணானவ இந்த பாடாதீங்க ஐயன் வாசலில் வந்து என்ன சொல்லுதா தெரியுமா? ஐயாவே பாடாதீங்க ஐயனாரே, நாங்க அக்கா அதோட 8 பேரும் பிறந்தோம் என்று சொல்லி எங்களுக்கு உங்க இடத்துல நிலையம் வேணும்னு எங்க அண்ணன் தம்பி 7 பேர்களும் கேட்டது போலாக இவர்களுக்கு மறு உயிர் தாங்க என்று சொல்லி என்ன இந்த வன்னிச்சியுடைய ஆவி கேட்கும் பொழுது, என்ன வன்னிச்சியுடைய ஆவி கேட்ட பொழுது, ஏன்னா வன்னிச்சியோடைய ஆவி கேட்கும் பொழுது, இந்த வன்னிச்சி பெண்ணுடைய ஆவி கேட்கும் பொழுது பாடாதீங்க ஐயனார் ஆட்டும் என்று சம்மதித்து உங்களுக்கு முன்பிறவி வன்னியர்கள், பின்பிறவி என்ன வன்னிய ராஜா என்று பேரை கொடுத்து உங்களை மீண்டும் உயிரெழுப்புவேன் என்று சொல்லி அந்த வன்னிச்சி பெண்ணவாளும்